அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். தினமொரு கதை நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். சென்ற நூற்றாண்டிலே தமிழ் எழுத்துலகம் பாட்டு பாடும் கவிதை எழுதக்கூடிய இசைத்தமிழ் மரபிலிருந்து அதிகம் மாறுபட்டு கட்டுரைகளாக, கதைகளாக, சிறுகதைகள், நெடுங்கதைகள் என்று இப்படி இயற்தமிழ் தளத்திற்கு மாறியது. அதற்கு காரணம் இங்கே ஊடகத்துறையில் அச்சு ஊடகம் என்ற ஒரு மாபெரும் மாற்றம் ஏற்பட்டதுதான். அதன் மூலமாக எளிமையான மக்களை கூட சென்றடையும் விதமாக நாளேடுகளும் வாராந்திரிகளும் மாதாந்திர பத்திரிகைகளும் நிறைய வெளிவந்தன. அவற்றிலெல்லாம் அரசியல், தொழில்நுட்பம், அந்தந்த காலத்திய செய்திகள் இவற்றையெல்லாம், நாட்டு நடப்பு முதலிய செய்திகளையெல்லாம் பாமர மக்கள் கூட எளிமையாக அறிந்து கொள்ளும் விதமாக இருந்தது. இதிலே எழுத்தாளர்களாக பணியாற்றியவர்களில் திரு சுப்பிரமணிய பாரதியார் தொடக்கமாக பல ஆயிரம் பேர்களினுடைய வாழ்க்கை தரமே மாற்றப்பட்டதாக அமைந்தது. இப்படி எழுதத் தொடங்கியவர்கள் சிறுக சிறுக எழுத்தின் மேன்மையினாலும் பழக்கத்தினாலும் நல்ல கற்பனாசக்தியினாலும் சிறுகதைகள், நெடுங்கதைகள், தொடர்கதைகள் என்று எழுதத் தொடங்கி காப்பியங்கள் புதினங்களாகவெல்லாம் வெளியிட்டார்கள். அதனால் தமிழகத்தினுடைய இந்த இயற்தமிழ் துறையே சென்ற 60-70 ஆண்டுகளிலே பெரும் மாற்றங்களை சந்தித்தது என்று சொன்னாலும் அது மிகையில்லை. அப்படி எழுத்துலகில் புதுமை செய்த பல ஆயிரம் தமிழ் புலவர்களுக்குள்ளே, தமிழ் அறிஞர்களுக்குள்ளே இப்படி மாதாந்திரிகளிலும் வாராந்திர பத்திரிகைகளிலும் எழுதி அதன் மூலமாக மக்கள் மனதில் நீங்கா இடம் பெற்றவர்களும் பல நூறு பேர்கள் உண்டு. அவர்களில் ஒருவர்தான் தீபம் NaParthasarathy என்று அறியப்படுபவர். இவர் 1932ஆம் ஆண்டு தமிழகத்தில் விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நரிக்குடி என்ற சிற்றூரிலே பிறந்தவர். முறையாக இளம் வயதில் கல்வி பயின்ற இவர் மதுரை தமிழ்ச்சங்கத்தின் மூலமாக நல்ல விதத்தில் இலக்கண தமிழை பயின்றார். அங்கே அப்போது இருந்து வந்த பாடத்திட்டத்தின்படி பழந்தமிழ் இலக்கியங்களை இலக்கண நோக்கோடு பாடம் சொல்லி வைக்கும் ஆசிரியர்களும் இருந்தார்கள். அவர்கள் மூலம் பழந்தமிழ் இலக்கியம் தொடக்கமாய் சமகால இலக்கியம் வரையிலும் நல்ல விதத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டிருந்தார். இப்படி இவருக்கு இளம் வயதிலேயே தமிழ்பால் ஏற்பட்ட ஈர்ப்பு இவர் வயது என்ற நிலையை கடந்து வாய்ப்பு ஏற்பட்ட போதெல்லாம் தமிழில் இன்னும் கற்க வேண்டும் என்ற ஆர்வத்தினாலே 1970களிலே தான் 40 வயது அடைந்திருக்கக்கூடிய காலத்தில் கூட கல்வி பயில வேண்டியதின் முக்கியத்துவத்தை அறிந்து கொண்டவராய், வாய்ப்பு ஏற்பட்ட போதெல்லாம் கல்வி பயில வேண்டும் என்ற கொள்கையுடையவராய் சென்னை பச்சையப்பன் கல்லூரியிலே அப்போது பகல் வேளைகளிலே பணிக்கு செல்பவர்களுக்கு வசதியாக இருக்கும்படியாய் மாலை நேர தமிழ்க்கல்லூரி நடைபெற்று வந்தது. அதிலே 2 ஆண்டுகள் தமிழ் முதுகலையும் பயின்றார். இதையும் தொடர்ந்து 40 வயதிற்கும் மேலிருந்த நிலையில் கூட அதுகாரும் தாம் கதை மூலமாகவும் புதினங்கள் மூலமாகவும் சேகரித்து வைத்திருந்த தமிழறிவையும் தமிழர்கள் பழந்தமிழர் பண்பாடு கலாச்சாரம் குறித்து அவர் அறிந்திருந்தவற்றையெல்லாம் தொகுத்து அதை ஒரு முனைவர் பட்ட ஆய்வாக எழுதி வெளியிட வேண்டும் என்று ஆர்வம் கொண்டார். திரு தி. கண்ணப்பனாரை தனக்கான ஆச்சாரியராக கொண்டிருந்து இவர் தமிழில் முனைவர் பட்ட ஆய்விற்காக எடுத்துக்கொண்ட தலைப்பு பழந்தமிழர் கட்டடக்கலையும் நகரமாக்கலும். நகரங்களை தோற்றுவித்த சிறப்பு உலகெங்கிலும் பண்டைய சமுதாயங்கள் பலவற்றிற்கும் உண்டு. அந்த நிலையில் தமிழர்களும் பல ஆயிரம் ஆண்டுகளாக பண்பட்ட சமுதாயத்தினுடைய வெளிப்பாடாய் தாங்கள் வசித்து வந்த நகரங்களை மிகச்சிறந்த முறையிலே திட்டமிட்டும் கோயில்களையும் மற்றைய கட்டிடக்கலை சிறப்புகளையும் அவர்கள் அடைந்திருந்த அந்த உயர்ந்த நிலையை ஆவணப்படுத்தும் விதமாக இவருடைய முனைவர் பட்ட ஆய்வு சமர்ப்பிக்கப்பட்டது. இவர் முனைவர் பட்ட ஆய்வை தன்னுடைய வாழ்க்கையில் 50 வயது நெருங்கியிருந்த போது சமர்ப்பித்து அந்த ஆய்வினுடைய முடிவுகள் வெளிவருவதற்கு முன்பாகவே இயற்கை எய்தினார். நாம் வாசிக்கக்கூடிய அந்த கல்வி அது ஏதோ ஒரு பயனுக்காக என்று இல்லாமல் வாசித்து பெறும் அறிவே அந்த தெளிவே பயன் என்று கொண்டு வாசிக்க வேண்டும் என்பதை வாழ்ந்து காட்டிய ஒரு ஆகச்சிறந்த உதாரணமாக இவரை கொள்ளலாம். இவர் கல்வி பயின்று முடித்த காலத்தில் சுப்பிரமணிய பாரதியார் பணியாற்றிய மதுரை சேதுபதி அரசர் கல்லூரியிலேயே பள்ளியிலேயே இவருக்கும் தமிழாசிரியராக பணி கிடைத்தது. இவரை அச்சு ஊடகத்திற்கு அழைத்து வந்த சிறப்பு கல்கி என்ற மிக புகழ்பெற்ற ஊடகத்தின் உரிமையாளராகவும் ஆசிரியராகவும் இருந்த திரு சதாசிவம் அவர்களையே சாரும். அவர்தான் இவரை மதுரையில் சந்தித்து இவருடைய மனதிலே சென்னைக்கு வந்து நீங்கள் இங்கே பிரபலமாக இருக்கக்கூடிய பத்திரிகையில் கல்கியில் எழுத வேண்டும் என்று கூறி அழைத்து வந்தார். பல ஆண்டுகள் கல்கியிலே உதவி ஆசிரியராக நியமனம் செய்யப்பட்ட நிலையில் எழுத்தின் மூலமாக பிரபலமடைந்தார். சிறுகதைகள், தொடர்கதைகள் முதலியவற்றை எழுதி வந்த இவருடைய பெயர் அந்த காலத்தில் புதினங்களோடும் தற்கால விஷயங்களை பற்றி பேசக்கூடியதான கதையமைப்புகளாலும் பிரபலமடைந்தது. அப்போது தமிழகத்தில் எல்லா தரப்பு மக்களையும் எளிதில் சென்றடையக்கூடிய ஊடகமாக அச்சுத்துறைதான் இருந்தது. கூட்டு குடும்பங்களிலே ஒவ்வொரு நாளும் வரக்கூடிய அந்த வாராந்திரி பத்திரிகைக்கு யார் அதை முதலில் எடுத்து வாசிப்பது என்பதில் அடிதடியே நடக்கும் அளவிற்கு அச்சு ஊடகம் மக்களிடையே, வெகுஜன மக்களிடையே பிரபலமாக இருந்த காலம். அப்போது ஒவ்வொரு நாளும் வெளிவந்த வாராந்திரிகளை சேகரித்து வைத்துக்கொண்டு அதை பகிர்ந்து வாசித்து அந்த கதைகளை, தொடர்கதைகளை வாசித்து இன்புறுவது மக்களினுடைய மிக முக்கியமான பிரபலமான பொழுதுபோக்காக இருந்தது.
அப்படித்தான் இவர் NaParthasarathy என்ற பெயரிலேயும் இன்னும் அநேக புனைப்பெயர்களிலும் பல நூறு கட்டுரைகளையும் கதைகளையும் எழுதினார். வளவன், கடலழகன், இளம்பூரணன் இப்படி பல பெயர்களில் இவர் அவ்வக்காலங்களிலே தனக்கான புனைப்பெயர்களாக தேர்ந்தெடுத்து கட்டுரைகளும் கதைகளும் எழுதினார். கல்கியிலே பல ஆண்டுகள் உதவி ஆசிரியராக பணியாற்றி முடித்து இவர் 1965ஆம் ஆண்டு அதிலிருந்து வெளியேறி தான் சுயமாக சொந்தமாக ஒரு பத்திரிகை நடத்த வேண்டும் என்று ஆர்வம் கொண்டார். அப்போது இருந்த ஊடகங்களிலேயே பத்திரிகை ஊடகம்தான் மிகவும் வலிமை பொருந்தியதாய் இருந்தது. அதனால் இவர் அதை தேர்ந்தெடுத்து தீபம் என்ற பெயரிலே இவர் ஒரு ஊடகத்தை தொடங்கினார். வாராந்திரியாக வெளிவந்த தீபம் என்ற அந்த இதழின் ஆசிரியராக இவர் இருந்து அதனுடைய நிர்வாக பொறுப்பையும் பார்த்து கொண்டார். இவருடைய கதைகள் பெரும்பாலும் சமகால கதைகளாக இருக்கும். மக்களால் மிகவும் எளிமையாக தங்கள் வாழ்க்கையோடு அந்த கதை மாந்தர்களை பொருத்தி பார்த்து கொள்வதற்கு வசதியாக இருக்கும். இது இவர் எழுத்தின் கற்பனையின் பலம் என்றே சொல்லலாம். அதிலும் குறிப்பாக நடுத்தர வர்க்க மக்கள் அவ்வப்போது சந்தித்து வந்த அன்றாடம் பிரச்சனைகள், சமூகத்திலே அப்போது ஏற்பட்டு வந்த மாற்றங்கள், கல்வி, குடும்ப நிலை, பொருளாதாரம் இது சார்ந்து எழுந்த பிரச்சனைகளை, தனிமனித குடும்ப பிரச்சனைகளை முன்னிறுத்தித்தான் இவருடைய கதைகள் அமையும். அதிலே வரக்கூடிய கதாபாத்திரங்கள் அந்த பிரச்சனைகளால் உந்தப்பட்டு மன உறுதியோடு அதிலிருந்து வெற்றி கண்டு அவர்கள் பீடுநடை போடும் விதமாக அந்த கதைகள் அமைந்திருக்கும். இதை வாசிக்கும் அன்பர்கள் மனதிலே நம்மை போன்றே ஒரு கதை மாந்தர் நம் கண்முன்பாகவே உலா வருகிறார், நமக்கிருப்பது போலே அவர்களுக்கும் பல்வேறு பிரச்சனைகள் இருக்கிறது, அதையெல்லாம் கடந்து அவர் எப்படி வெற்றியடைந்தார் என்பதை பார்க்கும்போது தம்மையும் மீறி ஒரு பூரிப்பு ஏற்படும். அந்த வெற்றி தமக்கே வாய்த்த வெற்றி போலே கருதி அகமகிழ்வார்கள். இந்த எண்ணத்தை தான் திரு NaParthasarathy அவர்களுடைய கதைமாந்தர்களும் வெளிப்படுத்தினார்கள். நடுத்தர வர்க்க மக்கள் இதை வாசித்து மகிழக்கூடியதாயிருந்தபடியாலே எத்தனையோ பணிக்கு இடையேயும் NaParthasarathy அவர்கள் எழுதி வந்த தீபம் இதழின் கதைகளை வாசிப்பதற்கு மக்களிடையே ஒருவித நல்ல வரவேற்பு இருந்தது. இதனால் இவர் எழுதி வந்த கதைகளெல்லாம் சிறுகதைகள் பெருங்கதைகள் என்பதை கடந்து நெடுங்கதைகளாக வளர்ந்தன. அப்படி வெளிவந்த கதைகளினுடைய தொகுப்புகள் பின்னாளில் பல நூல்களாகவும் வெளிவந்தன. இன்னும் சொல்லப்போனால் இவர் எழுதிய கதைகளிலே குறிஞ்சி மலர் போன்ற அந்த கதைகளெல்லாம் பிற்காலத்தில் தொலைக்காட்சி தொடர்களாகவும் நாடகங்களாகவும் எடுக்கப்பட்டு அதுவும் மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றது.
இவருடைய எழுத்துப் பணிக்காக சாகித்ய அகாதமி விருது பெற்றிருந்தார். இதை தாண்டி TAMIL வளர்ச்சித் துறையிலே காப்பியங்களுக்காக, புதினங்களுக்காக, கதைகளுக்காக வழங்கப்படும் விருதையும் இவர் பெற்றிருந்தார். சாயங்கால மேகங்கள் என்று தலைப்பிடப்பட்ட அந்த நூலை தமிழக அரசின் TAMIL வளர்ச்சித்துறை தேர்ந்தெடுத்து இவருக்கு பரிசு வழங்கியது. இப்படி இலக்கிய உலகிலே பிரபலமாக இருந்த பல்வேறு பரிசுகளை பெற்ற இவர் இவருடைய கதைகளின் மூலம் மக்களிடையே நீங்காத இடத்தை பிடித்துவிட்டார் என்றே சொல்லலாம். இவருடைய வாழ்க்கையில் ஒரு அங்கமாக சில காலம் இவர் அரசியலிலும் பயணித்திருக்கிறார். திரு காமராஜ் அவர்கள் இங்கே ஆட்சி செய்து வந்தபோது இந்திய பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அம்மையாரோடு அவருக்கு கருத்து வேறுபாடு ஒரு கட்டத்தில் முற்றியது. அதன் காரணமாக அப்போதிருந்த தேசிய ஒருங்கிணைந்த காங்கிரஸிலிருந்து திரு காமராஜ் அவர்கள் வெளியேறினார். அவரோடு பல மூத்த தலைவர்களும் கூட வெளியேறி தனியே ஒரு காங்கிரஸ் கட்சியை அறிவித்தார்கள். அதிலே அப்போது பெரும்வாரியான மக்கள் அதிலே கலந்து கொண்டு காங்கிரஸ் கட்சியின் பழைய பெருமைகளை நாம் இன்னும் மக்களிடையே கொண்டு செல்ல வேண்டும் என்று ஆர்வம் காட்டினார்கள். இதிலே சில காலம் திரு NaParthasarathy அவர்களும் இணைந்து கொண்டார். இவருக்கு இயல்பிலேயே எழுத்துத்திறம் மிகச்சிறப்பாக இருந்தபடியாலும் கற்பனை வளம் இவரிடம் செறிந்திருந்ததாலும் மேடை பேச்சுகள் இவரால் ஆற்ற முடியும் என்ற நம்பிக்கையிலே பல்வேறு பொதுக்கூட்டங்களுக்கும் இவர் திரு காமராஜ் அவர்களுக்கு சார்பாக பேசும் நிலையிலே அந்த கட்சியின் பேச்சாளராகவே ஆனார். இப்படி அவர் பல பொதுக்கூட்டங்களிலே பேசி வந்த நிலையில் இன்றைய தேனி மாவட்டத்தில் இருக்கும் தேவாரம் என்றழைக்கப்படும் ஊரிலே ஒரு கூட்டத்தில் இவர் பேசிக்கொண்டிருந்த போது அங்கே இவருடைய கருத்திற்கு எதிர்கருத்திலே நின்ற காவல்துறை ஆய்வாளர் ஒருவர் இவரை தாக்கியதால் உடல் நலிவுற்றார். அதன் பிறகு அரசியலிலிருந்து பெரிய அளவில் இவர் ஓய்வெடுத்து விலகிவிட்டார் என்றே சொல்லலாம். ஆயினும் இவர் கல்வி வேட்கை குறையாதவராக வாழ்வின் இறுதிக்காலம் வரையிலும் இவர் 1987ஆம் ஆண்டு புகலிடமடைந்தார். அதற்கு முந்தைய ஆண்டு வரையிலும் கூட தன்னுடைய முனைவர் பட்ட ஆய்விலே முனைப்போடு பங்கு கொண்டார் என்று கூறலாம். இவர் ஆய்வேட்டை சமர்ப்பித்து முனைவர் பட்டம் பெறுவதற்கு முன்பாகவே இயற்கை அடைந்தது விதிவசம்தான். ஆயினும் புகழடைந்த இவருடைய எழுத்துக்கள் மூலமாகவும் பல நூறு கதைகளின் மூலமாகவும் அதிலே இவர் உருவாக்கிய கதை மாந்தர்கள் மூலமாகவும் இவர் வாழ்ந்து கொண்டே இருக்கிறார் என்று கொண்டாடலாம். 1960களிலே பதின்ம வயதில் இருந்தவர்களிடம் விசாரித்து பார்த்தால் திரு NaParthasarathy அவர்கள் அவர்கள் வாழ்க்கையிலே எப்படி இரண்டரக் கலந்தார் என்பதை அறிந்து கொள்ளலாம். வாழ்ந்து மறைந்த TAMIL கவிஞர்கள் வரிசையிலே, TAMIL அறிஞர்கள் வரிசையிலே இந்த நூற்றாண்டின் மிக முக்கிய இடத்தில் கொண்டாடப்படும் பலருள் ஒருவராக திரு தீபம் NaParthasarathy அவர்கள் அவருடைய வாழ்க்கை வரலாற்றையும் TAMIL மொழிக்கு அவர் ஆற்றிய சேவையையும் குறித்து இன்றைய தினமொரு கதை நிகழ்ச்சியிலே பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.